என்ன மக்களே, கனியக்கா ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே அடமாக பிடிக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருப்பீங்களே, அப்போல்லாம் தெரியலையா அதோட வழி என்னன்னு சொல்லிட்டு? அப்போல்லாம் நீங்கள் காரணம் சொல்லி தானே அனுப்பிச்சிங்க. ஆனால் இப்போ சொன்னால் மட்டும் ஆஹா, இந்த காரணத்தெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், பிக் பாஸ் கிட்ட நான் பேசியே தீரணும், பிக் பாஸ் சொன்னால் மட்டும் தான் நான் ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்கா? சரி, இதை கூட விட்டுறலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது, ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் ஏதோ ஒரு வார்த்தைகளை விட்டாங்க, இல்லை அது எதுவுமே உங்களுக்கு ஒத்து வரல, அதனால் நீங்கள் போகலன்னு வச்சுப்போமே. இன்னொரு பக்கம் பார்வதிக்கும் உங்களுக்கு ஒரு சண்டை வருது. பார்வதியை போய் நீங்கள் கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்க? இப்படியே சுற்றிக்கிட்டு ஊரை ஏமாத்து அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க. சரி, அது வரைக்கும் ஓகேப்பா, நீங்கள் பார்வதியை கேட்டீங்க சரி. இன்னொரு பக்கம் நீ யார் என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இது என் வீடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பிக் பாஸ் வீடுனா உங்கள் தாத்தா வீடா? இல்லை பார்வதியும் தான் கேட்குறேன், அதே மாதிரி கனியும் தான் கேட்குறேன். அது பிக் பாஸ் வீடு, உங்கள் தாத்தா வீடெல்லாம் கிடையாது சரியா? இஷ்டத்துக்கு வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு உங்களை வந்து ஒரு ஆள் பாயிண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, 8 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. 8 பேர் சொல்லி நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த பிரச்சனையை எப்படி பெருசாக்குறது, கேஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வதி ஆல்ரெடி அமித் அவர்கள் போட்டு திட்டின்னு இருக்காரு. அவருக்கு சம்மந்தப்பட்டாலும் அவர் திட்டிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சமைக்கிறதுக்கு வரல, பொருள் எடுத்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. கனியக்கா, நீங்கள் எதுக்கா உள்ளர போய் தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி வினோத் அவர்களும் ஒரு பெரிய தப்பு வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்பர் 1, இன்னைக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார், பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணாங்க. அதில் ஒஸ்ட் பர்ஃபார்மராக கனியக்கா வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க மோஸ்ட் ஆஃப் the peoples. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 8 ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விழுந்தது. ஓகேங்களா? ரீ எலெக்ஷன் வச்சும் அத்தனை பேர் வந்து ஓட் பண்ணியிருந்தாங்க. அதில் அந்த சாண்ட்ரா அன்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கேங் வந்து புதுசாக ஒன்று ஃபார்ம் ஆயிருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய 6 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு தான் வந்து போட்டு குத்தி வச்சிருந்தாங்க. ஸோ அதனால் கனி அவர்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மர், திவாகர் அவர்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி செலக்ட் செய்யப்பட்டது. ஓகே, இதில் நம்ம திவாகர் அவர்கள் வந்து ஓகேப்பா, ஏன் அவங்க வந்து வரல, அவங்க வந்தாங்கன்னா நான் உள்ளர போயிடுவேன் ஜெயிலுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கனி வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வரமாட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் இருக்குது, நான் பிக் பாஸ் கிட்ட பேசணும், நான் பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு தான் நான் வந்து ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் திரும்பி கூப்பிட்றாரு, இல்லை வர முடியாது நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேப்டன் கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கேப்டனும் வந்து போய் கனி அக்கா கிட்ட வந்து கேட்குறாங்க. கனி வந்து முடியவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுவாக இருந்தாலும் பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு தான் நான் வந்து ஜெயிலுக்கு போவேன் அப்படின்றாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் ஓ இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் விட்டாப்புல. ஓகேங்களா? நம்மளுடைய திவாகரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலுக்கு போகிறோம் அப்படின்றதுல உறுதியாக வந்து இருக்காரு. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்களும் திவாகர் அவர்களும் மாறி மாறி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அரோரா பிரச்சனையை பற்றி. ஓகேங்களா? அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட ரொம்ப நெருக்கமாக வந்து பழகிட்டு இருக்கா. ஆல்ரெடி வந்து ஆர்டர் தான் போட்டுக்குது இல்லை, அதாவது துஷார் கிட்ட தான் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அப்படி இருக்கும்போது எதுக்காக கமருதீன் கிட்ட இவ்வளோ நெருங்கி நெருங்கி வந்து பழகணும்? நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தீங்க ஓகே, நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறேன் அந்த அவங்ககிட்ட அப்படின்ற போது நீங்கள் கொஞ்சமாவது விலகணும்ல அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து திவாகர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
கார்டன் ஏரியாவில் நின்று. அந்த நேரத்தில் சபரிநாதன் வந்து வராப்புல வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொஞ்சம் வாங்க கிச்சனுக்கு வேலை இருக்கா, நீங்கள் வந்து இங்கே பேசிகிட்டு இருந்தால் எப்படிங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் ஒரே ஒரு 5 நிமிஷத்தில் நான் வந்துடுறேன் சபரிநாதன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை கொஞ்சம் சீக்கிரமாக கூப்பிட்றாங்க, குக் பண்ணுமா, எல்லாரும் பசியில் இருக்காங்களா, கொஞ்சம் வாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லி சபரி வந்து கூப்பிட்றாப்புல. ஸோ அதுக்கப்புறம் அமித் வந்து இருக்காப்புல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி காண்டாயிட்டு இருக்கிறாப்புல பார்வதி மேலே. ஏன்னா இந்த பொண்ணு ஒழுங்காக வேலையை செய்யறதில்ல, அங்கே சுற்றினி இங்கே சுற்றினி இதை பண்ணு அதை பண்ணு அப்படியே பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில வேலைகள் வந்து செய்யுது, நான் இல்லைன்னா சொல்ல. காலையில் கூட எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருந்தது. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களும் போய் கட் பண்ணாங்க, சப்பாத்தி மாவு நான் தேக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிலாம் நைட்டெல்லாம் கூட வந்து கேட்டுட்டு தான் வந்து இருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து இப்படி சொன்னதை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் போயிடுற, உன் பாட்டுக்கு வேலையும் செய்கிறதுல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி அவர்கள் வந்து அதுக்கு ரிப்ளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா, என்ன ஒரு சின்ன கேப் தானே எடுத்துக்கிட்டேன், அதுக்குள்ளே என்ன அந்த கேப்புக்குள்ளேயே உங்களுக்கு என்ன தான் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசினோடனே அமித்துக்கும் கோவம் வந்துடுது. அமித்துக்கும் கோவம் வந்து என்ன நீ எப்போ பார்த்தாலும் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க, ஒரு வேலையும் செய்யறதில்ல, ஒன்றுமே பண்ணுறதில்ல, நீ ஒழுங்காக வந்து வேலை செய்ய அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஆக்சுவலாக அவர் கேட்குறதும் நியாயம் தான், ஓகேங்களா. அங்கே குக் பண்ணுறதுக்கு சுபிக்ஷா அவர்களும் அதுக்கப்புறம் கானா வினோத் அதுக்கப்புறம் அமித் இவங்க 3 பேர் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நாலாவதாக ஒரு ஆள் வந்து பார்வதி எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது போயிடுறாங்க, ஓகேங்களா. ஆனாலும் வேலையும் செய்கிறாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. ஸோ இப்போ வந்து அமித் அவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் வந்து வருது. இல்லை நான் செஞ்சுட்டு இருந்தேன், டீ காப்பி கொடுக்குறேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அமித் வந்து இல்லை அப்படி பண்ணல இப்படி பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஓகேங்களா. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி அவங்க வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா நான் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணலாம், I'm not supporting Parvathi. நான் வந்து இன்னைக்கு நடந்த விஷயத்தில் சுத்தமாக நான் 1% கூட பார்வதிக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், எப்பயுமே பண்ண மாட்டேன், ஓகேங்களா. ஸோ எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அரோரா சிங்க்லருடைய விஷயத்துல இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ இவங்க பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே ஓகே. இப்போ சம்மந்தமே இல்லாமல் பார்வதி மேலே கனி அக்கா பாயிறாங்க, புரியுதுங்களா? கனி வந்து சம்மந்தமே இல்லாமல் அந்த கான்வர்சேஷனில் சம்மந்தப்படாத ஒரு ஆள் தான் கனி. அவங்க வந்து பார்வதி மேலே ஏறுறாங்க. என்ன சொல்லி ஏறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஊரை சுற்றிட்டு ஏமாற்றிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக வந்து வேலையை பாருங்கள், வேலையை செய்யுங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய எந்த கட்டாயமும் அவசியமும் கனிக்கு கிடையாது. அதுதான் உண்மை. இப்போ பார்வதி அதுக்கான ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க. ரிப்ளை கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க தெரியுமா? என்ன சொல்கிறாங்க கனி, என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அப்படி என்ன பார்வதி சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ஜெயிலுக்கு தானே போனோம், போய் நீங்கள் ஜெயிலுக்கு போங்க, நான் பண்ணுறேன்னா இல்லையான்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, நான் வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. ஜெயிலுக்கு போங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு வந்து என்ன சொல்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்கிறாங்க யார் அவங்க பேர்? கனி. ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது பார்வதியை கேட்குறதுக்கு? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்வதி வந்து உங்களை கேட்குறதுக்கு எந்த அருகதையும் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு என்ன வெங்காயம் அருகதை இருக்குது பார்வதியை கேட்குறதுக்கு அப்படின்ற கேள்வி கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இதுக்கு தேவையில்லாமல் ஒரு வெங்காய சண்டை. ஆக்சுவலாக சொல்ல போனால் கனி வந்து வேணுத்துக்குனே ஜெயிலுக்கு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. இதனால் சபரநாதன் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் ஒரு சப்ரஸ் வந்து வரப்போகுது. நிஜமாகவே சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்க டீல் பண்ணி எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. எல்லா வாரத்துலேயும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னாக்கா சில நேரங்களில் சண்டை பிடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஜெயிலுக்கு போய் உட்காடுறாங்க. உங்களுக்கு என்னங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டம்? ஏன் ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராப்ளமாக இருக்கா? சீச்சி, நான் எதுக்கு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமா? அப்போ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேமரா முன்னாடி கிளாரிஃபை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் போய் ஜெயிலில் உட்காருங்க. ஜெயிலுக்கு போயிட்டீங்களா, நாளைக்கு விஜய் சேதுபதி வருவார், அவர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் அது என்னவோ அதை பற்றி நீங்கள் பேசுங்க, செய்யுங்க, அதுக்கான சொல்யூஷனை வந்து கண்டுபிடிங்க. அதை விட்டுட்டு நான் இல்லை இல்லை நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ண இந்த கேங்கே அப்படி தான். இந்த அன்பு கேங் நேற்று எஃப்ஜே இருக்கான் பாருங்க, அவன் கூட அதே தான் பண்ணிட்டு நான்லாம் போகவே மாட்டேன் ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தான். இன்றைக்கி கனி வந்து அதே மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கு. அண்ட் கனி வந்து பயங்கரமாக கோவத்தில் பேசுகிறதெல்லாம் கூட நான் நியாயமாக எடுத்துப்பேன். ஆனால் பார்வதி கிட்ட மட்டும் அந்த கோவத்தை காட்டுறதுக்கான காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுதான் அங்கே பிரச்சனையாக வந்து இருக்குது. இப்போ சாண்ட்ராவும் கனியை தான் சொல்லியிருக்காங்க, பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா கனியை தான் சொல்லி, திவ்யாவும் கனியை தான் சொல்லியிருக்காங்க, ஓகே, கம்ருதீனும் கனியை தான் சொல்லியிருக்காங்க, திவாகரும் கனியை தான் சொல்லியிருக்காங்க. இத்தனை பேர் இருக்காங்கல்ல, பார்வதினா மட்டும் என்ன அவ்வளோ சுர்ருன்னு வருது உங்களுக்கு கோவம்? அதுதானே இப்போ இங்கே பெரிய கேள்வியாக இருக்கிறது, அது மட்டும் தானே. சரி, அதை விடுங்க. அடுத்ததாக வினோத் கிட்ட வருவோம். இந்த ஆளுக்கு என்னதான் சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்றது சுத்தமாகவே தெரில. இப்போ திவாகர் கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் சரியாக நடிக்க மாட்டேங்கிறீங்க, ஒழுங்காக கொஞ்சம் நடிப்பெல்லாம் கற்றுக்கிட்டு நடிங்க சார் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் எத்தனையோ தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆள் வந்து சுத்தமாக ஒரு பர்சன்ட் கூட மற்றவங்க சொல்கிறத வந்து கேட்கவே மாட்டாப்புல. ஓகேவா? டே போடா, நான்லாம் நேச்சுரலாக நடிக்கிறேன், நான் ஒன்றும் யாரும் சொல்லி கொடுத்து நடிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் வந்து ட்ரைன்டு ஆக்ட்ரஸ், நான்லாம் வந்து இயற்கையிலே ஆக்டர், நான் பிறக்கும் போதே ஆக்டர் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாப்புல திவாகர். இவர் ஒரு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னா வினோத் அவர்களும் ஒரு எக்ஸ்ட்ரீம் தான். ஓகே, ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ தடவை ஸ்டேஜில் விஜய் சேதுபதியும் சொல்லிட்டாப்புல, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து சொல்லிட்டாங்க. ஏன் நேத்திக்கு கூட உட்காந்து சாண்ட்ரா அவர்கள், அதுக்கப்புறம் விக்ரம், கனி, இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, கொஞ்சம் எல்லை மீறி போகாதீங்க, ரொம்ப அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, மார்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கூட நீ கேவலமாக திரும்ப திரும்ப அதையே பண்ணுற அப்படின்னா, நீயும் வந்து திவாகர் மாதிரி எப்படி திவாகர் எப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமோ அந்த அளவுக்கு கேவலத்தின் உச்சமாக நீ ஒரு எக்ஸ்ட்ரீமில் தான் இருந்துகிட்ருக்க. ஸோ ரெண்டு கேவலத்தின் உச்சமான எக்ஸ்ட்ரீமை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். நிஜமாகவே சொல்கிறேன் நான், ரொம்ப ஹார்ட்ஃபெல்ட்டாக வந்து சொல்லிட்டு இருக்கேன். வினோத் மேலே எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மரியாதை வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் பண்ணதை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி வெறுப்பாயிடுச்சு. ஒன்றும் இல்லை, ஜெயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு திவாகர். அவர் ஆல்ரெடி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, பொண்ணு மேட்டரெல்லாம் வந்து எடுத்து எஃப்ஜேவெல்லாம் பேசும்போது அவர் ஒரு மாதிரி வந்து ரொம்ப அர்ட் ஆகிட்டாப்ல. ஓகேங்களா, என்னடா என்ன போய் இப்படியெல்லாம் பேசிட்டான் அப்படின்னு சொல்லி அர்ட்டார். அவர் அவங்கவுங்க பக்கம் அவங்கவுங்களுக்கான நியாயம் இருக்கும். நம்ம பார்க்கும்போது அவருக்கு தப்பாக தான் தெரியுது, ஆனால் அவர் பக்கம் ஒரு நியாயம் இருக்கும். அப்போ அவர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பார். அவர் ஜெயிலுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காரு, இவர் போய் வந்து திவாகர் மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி காட்டுறாப்புல.
அது என்ன ஃபன்னாக இருந்தாலும் எந்த இடம்னு ஒன்று இருக்குதுல்ல, எந்த நேரம்னு ஒன்று இருக்குதுல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து வினோத்துக்கு சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. அந்த இடத்துல போய் இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் ஃபோன் பேசிட்டு வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார் அவர், என்னங்க ஃபாரஸ்ட் ஏரியாங்க அப்படிங்கிற மாதிரி, ஃபாரஸ்ட் ஏரியா வந்துட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஃபாரஸ்ட் ஏரியானா இவரை ஜூவில் போட்டு இவரை போய் விலங்கு மாதிரி வந்து இதில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்றத மீன் பண்ணுறாரு அவர் ஆக்சுவலாக. அப்பயே வந்து திவாகர் வந்து செம்ம காண்டாயிட்டாப்புல, அவனெல்லாம் செருப்பால் எல்லாம் அடிக்கணும், செருப்பை கழட்டி அடிக்க போகிறோம் பாரு அப்படின்னு சொல்லி. இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்குது திவாகருக்கும் வினோத் அவர்களுக்கும். அவ்வளோ ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா அது வந்து வேறு மாதிரி போயிட்டு இருக்கு, கேஸ்ட் ரீதியாக வந்து போயிட்டுருக்கு. இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கான், முட்டாள் மாதிரி திரும்ப திரும்ப போய் அந்த ஆளை போய் நோண்டிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்க. இத்தனை நாள் அந்த டாஸ்கில் வந்து ஏதோ சம்திங் வந்து பண்ண அப்போ கொஞ்சம் ஏற்றுக்கிட்டாங்க, ஓகே. இப்போ ஆல்ரெடி அவனே உடஞ்சி போய் உக்காந்துட்டு இருக்கான், அவனை போய் நீ வந்து கொலக்கணும் அப்படிங்கிற பேரில் உன் பேரை நீயே கெடுத்துப்பு போல. இப்படி தான் பண்ணுறது எல்லாருமே. நல்லா பொசிஷனிங்கில் இருக்கானுங்க. ஏதானா ஒன்று இடக்க மடக்கா ஒரு வெங்காயமும் தெரியாமல் பண்ணிவிட்டு கடைசியாக ஓட்டிங்ஸில் ரொம்ப கேவலமான முறையில் கேவலமான இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. இப்போ வியானாவெல்லாம் பார்த்தீங்கன்னா 8வது பொசிஷன் கொண்டு சொல்லப்போனால் டான்சர் ஜோன் இருக்காங்க. திவாகர்லாம் 5வது பொசிஷன், ஒஸ்ட்டாக இருக்குது அவங்களுக்கெல்லாம் ஓட்டிங்ஸே. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகிப்போச்சு. ஸோ அப்படி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. திவாகரை நான் திட்டணும்னுலாம் சொல்லலைங்க. ஒரே ஒரு சிம்பிள், ஒரு ஆளுக்கு அது பிடிக்கல அப்படின்றத கன்ஃபரண்ட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதை பண்ணக்கூடாது. அது யாராக இருந்தாலும் அவ்வளோதான், எதுவாக இருந்தாலும் அவ்வளோதான். Very simple. அந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் பண்ணுறாரு, அது ரொம்ப ஒஸ்ட் டு the core. இதனால் பயங்கரமான ரோஸ்ட் வந்து அவருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.